Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to proud to be a farmer. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஏலரிசி வாழையில் தான் இருக்கோம். இது ஏலரிசி வாழை. இதில் நம்ம சந்து கண்ணா இது மாதிரி வாழைக்கு பக்கத்தில் கொஞ்சம் இடம் விட்டு பக்கத்தில் சந்து கண்ணா பூவங்கன்று போட்டிருக்கோம். இப்போ போட்டு ஒரு நாலு நாள் ஆகுது. கன்று பறித்து நட்டு சுற்றி இதான் சேர் பூசுறதுன்னு சொல்லுவாங்க. சுற்றி தண்ணியை சேற்றை குழச்சி இப்படி சுற்றி அப்பி விட்ருவாங்க. இதுக்கப்புறம் ஒரு முப்பது நாளுக்குள்ளே இந்த கண்ணெல்லாம் அந்த கண்ணெல்லாம் தழைஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த வாழையை இதில் தார் வெட்டின மரம் ஏலரிசி தார் வெட்டிட்டு இந்த வாழையெல்லாம் வெட்டி போட்டு அப்படியே இது அப்புறம் பூவங்கன்று வளர ஆரம்பிச்சிடும். இந்த மரம்லாம் இந்த வாழையோட சரி, ஒரு வாழை தான் ஏலரிசி. இதோட இந்த மரத்தெலாம் வெட்டி போட்டுருவோம் தார் வெட்டினதுக்கப்புறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்று வளர வளர அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். Thank you. Please subscribe. Bye.